Hi friends, welcome to SelVlog. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி இக்னிஸ் டீ போர்டு வண்டி ஒன்று வாங்கியிருந்தோம். அது வந்து இப்போ இன்னைக்கு வந்து மே மந்த். இது மே மந்த்ல இன்னைக்கு என்ன தேதி என்ன தேதி அதான் இன்னைக்கு
இன்னைக்கு பதிமூணு பன்னெண்டு.
பன்னெண்டாம் தேதியா? மே மந்த் பன்னெண்டாம் தேதி. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அதாவது இருபதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தஞ்சு ஓடி இருக்கு. அதாவது ரெண்டாவது ஆயில் சர்வீஸ் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆயில் சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷெல்லில் தான் பண்ணோம். பட் அதை நாங்கள் வந்து வீடியோ எடுக்கல. இப்போ வந்து நான் அதை தான் வீடியோ எடுக்கிறேன். ஆயில் சர்வீஸு அப்புறம் வந்து வீல் அலைன்மெண்ட் சர்வீஸ் அதான் நம்ம பண்ண போகிறோம். அப்படியே இந்த வண்டி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத இந்த ஓனர்கிட்ட கேட்போம். அவர் மூஞ்சி காட்ட மாட்டாரு, பட் நான் என் மூஞ்சி காட்டுறேன், நான் டிரைவ் பண்ணுறேன். அப்படியே நம்ம வீடியோ எடுத்துட்டே இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, இப்போ நீங்கள் டீ போர்டு இத்தனை நாள் ஓட்டிட்டு இருந்தீங்கல்ல, உங்களுக்கு எப்படி இருக்கு வண்டி?
ஆமா,
இந்த வண்டி ஃபர்ஸ்ட் டீ போர்டுக்கு எப்படி இருக்கு? இந்த வண்டி ஓட்டுறதுக்கு எப்படி இருக்கு?
வண்டி சூப்பரா இருக்குங்க.
வண்டி ஒன்று நல்லா இருக்கு இல்லையா?
ம், உண்மையில சூப்பரா இருக்கு.
சரி, இந்த வண்டி நம்ம சாய்ஸ் பண்ணோம்ல, அப்ப எடுக்கிறதுக்கு நீங்க பயந்தீங்களா?
ஆமா ஆமா, கண்டிப்பா வாங்கி ஓட்டுறதுக்கு அப்புறம் தான் அதனோட அருமை தெரிஞ்சது. ம், ஆ, வண்டி உட்கார்ற பொசிஷன் இதெல்லாமே இந்த குழியில் உட்கார்ற மாதிரி எல்லாம் இல்லை, அப்படியே நல்ல இதுல உட்கார்ற மாதிரி நல்ல நல்லா சூப்பரா இருக்கு.
அதுக்கு முன்னாடி பயந்துட்டா இருந்தீங்க, வண்டி எடுத்தா செட் ஆகுமா செட் ஆகாதா? அதாவது ஆல்டோ மாதிரி இல்ல, உட்காரக்கு நல்ல பொசிஷன் நல்லா இருக்கு.
ஆல்டோ இல்ல இல்ல. ஆமா, ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வேகனரை விட நல்லா இருக்கா ஏட்டா? டிசைரை விட எப்படி இருக்கு?
அதோட அதுவும் கூட குழியில் உட்கார்ற மாதிரி இருக்கு. இது வந்து அப்படி இல்லை, எப்படியே ஸ்டடி அதெல்லாம் சூப்பரா இருக்கு.
ஆஹ் நல்லா சூப்பரா இருக்கு. ஓகே, இப்ப இருபதாயிரம்.
ஆனா வண்டி என்ன கொஞ்சம் சின்னதா தான் தெரியும்.
ஓகே, இல்ல இந்த வண்டி சின்னதா இருக்குன்னு நீங்க சொன்னீங்க இல்லையா?
ஆனா வண்டி சூப்பரா இருக்கு. ம்,
இங்கதான் உங்ககிட்ட ஒரு பாயிண்ட் கேட்கணும்னு நினைச்சேன்.
ம்.
நீங்க வந்து ஒரு ஏர்போர்ட் பிக்கப் ஒண்ணு பண்ணேன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா ஆமா
அப்ப அந்த லக்கேஜ் வச்சிருக்கிற ஆள் வந்து என்னடா வண்டி சின்ன வண்டியா வந்துருச்சு, கேன்சல் பண்ணிக்கட்டுமா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணாரு சொன்னீங்க இல்லையா?
ஆமா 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 ஆமா.
அந்த நிகழ்ச்சியை சொல்லுங்களேன்.
அது என்னன்னா ரெண்டு சூட்கேஸ் இருக்கு.
ஓகே
வண்டி பார்த்ததும் பயந்துட்டாங்க. அஹ் இது இதுல ஏத்த முடியுமா என்ன, நான் இது இதுன்னு சொல்லி பெருசு பெரிய வண்டி நான் சே- இது பண்ணேன்.
ஓகே,
உங்களுக்கு என்ன கூட்டிட்டு போகணும் அவ்வளவுதானே வாங்கன்னு சொல்லி டிக்கி திறந்து ரெண்டு சூட்கேஸ் வச்சது அவங்க அசந்துட்டாங்க. உண்மையில
அதாவது இந்த வண்டியில இவ்வளவு ஸ்பேஸ் இருக்கும்னே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
தெ- நான் பார்த்தா தெரியாது, நான் திறந்து பார்த்தாதான் தெரியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
நிறைய டிரைவர்ஸ் அந்த மாதிரி வந்து பார்த்துருக்காங்க.
Okay okay okay.
எல்லா டீ போர்டு டிரைவர்ஸ் இவங்க வந்து சடன் டிரைவ் இதெல்லாம் டிரைவர் எல்லாம் வந்து பார்த்துருக்காங்க.
ம்
ஸ்விஃப்ட் டிசைரா எல்லாம் என்ன நாங்க கூப்பிடுறோம், சடன் மோட்டருங்க எல்லாம் பார்த்துருக்காங்க, நல்லா இருக்கு.
ஓ, சடன் ஓட்டுறவங்க எல்லாம் வந்து பார்த்துருக்கேன். ம் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும்
ஆனா கஸ்டமரு வண்டி ஸ்டார்டிங் இதெல்லாம் வந்து என்ன வண்டி இது சூப்பரா இருக்கேன்னு சொல்லுவாங்க, கேட்பாங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது உண்மை- உண்மையில அது ரொம்ப
இந்த வண்டினால உங்களுக்கு கஸ்டமர்ஸ் கிடைச்சிருக்காங்களா? இந்த வண்டியில தான் போகணும், உங்களையே தான் கூப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி கஸ்டமர்
ஆமா ஆமா, ரெண்டு மூணு பேர் இந்த வண்டியில போற மாதிரி எனக்கு கிடைச்சிருக்கு.
கிடைச்சிருக்கு இல்லையா?
ஆமா, ஏன்னா அவங்களுக்கு வந்து தூரம் நான் வந்து திருச்சி, மதுரை, தூத்துக்குடி, திருச்செந்தூர், மது செ- சென்னை பெங்களூர் அப்படியெல்லாம் போகும்போது வந்து அவங்க ரெண்டு பேரும் மூணு பேர் தான் இருப்பாங்க.
அந்த வண்டியோடைய பெர்ஃபார்மன்ஸ்னாலேயே கிடைச்சிருக்கு. ஓகே
அதுக்கு மேல இல்லை. அவங்க வந்து சில டைம்ல ஒருத்தர் வருவாரு.
ஓகே ஓகே ஓகே
அவங்க நம்மளை தான் கூப்பிடுவாங்க. ஆனா அவங்க ஆல்ரெடி பெருசா தான் போகும்போது ஸ்விஃப்ட் தான் கூப்பிட்டுட்டு இருந்தேன்.
முன்னாடி.
ஸ்விஃப்ட் டிசைர், ஆமா, அது தெரியும் எனக்கு.
ஓகே.
அவங்க நம்மளை கூப்பிடுறாங்க.
ஓ, இப்போ வந்து நம்ம வண்டியில போய் பழகுனனால டிசைருக்கு பதிலா நம்மளை கூப்பிடுறாங்க.
நம்மளை நம்மளை கூப்பிடுறாங்க.
ஓ, அப்ப அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுள் கொடுக்குது இந்த வண்டி.
ஆ, நான் கஸ்டமருக்கு நல்லா இதா இருக்கு.
நீங்க வந்து
நமக்கு ஓட்டுறதுக்கும் அருமையா இருக்கு.
ஓ,
ஓ வண்டியெல்லாம் வந்து சில வண்டிகள் எல்லாம் ஹில்ஸ்ல வந்து அப்படி சில இதானாலும் கூட இதெல்லாம் புள்ளிங் பவர் பயங்கரமா இருக்கு.
பயங்கரமா இருக்கு. ஆனா இந்த வண்டி ஹில்ஸ் ஓட்டுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே வேற லெவல்ல இருக்கும். ஏன்னா நான் வந்து முதல் முதல் இந்த வண்டி வாங்கின புதுசுல நம்ம என்னுடைய ஃப்ரெண்டு ஒரு அண்ணன் வச்சிருக்காரு.
ம், ம்.
அவர் வாங்கினனால தான் உங்களுக்கு இந்த வண்டி எடுத்தோம். நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன்.
ஓ, சரி சரி, ஆமா
அதே ஷோரூம்ல தான் உங்களுக்கு நம்ம போய் பேசணும், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? முதல் முதல் ஒரு ஷோரூம் பேசணும்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த அண்ணனோட வண்டி எடுத்து ஹில்ஸ் போயிட்டு வந்தோம், மிரண்டுட்டோம்.
ம்.
வண்டி அவ்வளவு பெர்ஃபார்மன்ஸ்.
அதே இப்ப ஒரு டிரைவர் என்ன பிஎஸ்சி ஹாஸ்பிட்டல் கிட்ட டிரைவர் பார்த்தேன். அவர் வந்து வேகனார் எடுத்திருக்காரு.
ஓகே
என்னை பார்த்ததும் உடனே வந்து, அண்ணா நான் இந்த வண்டி எடுக்கணும்னு நினைச்சேன்னா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் பார்த்தேன், ஏமாந்துட்டேன்னா வேகனார்.
ஓகே. வேகனார் வாங்கி ஏமாந்துட்டாரா?
ஆனா நிறைய பேர் சொல்றாங்க வேகனாரை பத்தி.
ஓகே.
ஆனா அது வந்து த- ரெண்டு செகண்ட் கியர்ல அப்படியே வைப்ரேஷன் பயங்கரமா திணறும் வண்டி.
அது மூணு சிலிண்டர் ரேட். அது மூணு சிலிண்டர் ஆயிரம் சிசி.
ஆனா அவங்க அது தெரியாதவங்க அந்த மாதிரி. இப்ப நீ உங்களுக்கு அது தெரிஞ்சதுனால நான் இந்த வண்டி எடுத்துட்டேன்.
கண்டிப்பா கண்டிப்பா, புரியுது புரியுது.
புரியுதா?
இப்ப அந்த வண்டியில உங்களுக்கு ஒரே ஒரு பிளஸ் பாயிண்ட்.
அதனால ஆனா அவரு வந்து என்னன்னா இந்த வண்டி கொஞ்சம் ஒரு வருஷம் ஓட்டிட்டு விட்டுட்டு அப்புறம் இந்த வண்டி எடுத்துக்கலாம்னு ஒரு ஐடியா வைக்கிறாரு.
ஓகே ஓகே, ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஓட்டிட்டு கொஞ்சம் அமௌண்ட் சம்பாரிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த வண்டி எக்ஸ்சேஞ்ச் போட்டு இந்த வண்டி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்றாங்க.
ஆமா
அப்படிதானே சொல்ல வரீங்க?
ஆமா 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 ஆமா. எனக்கு ஊபர் இதெல்லாம் ஓட்டும் போது எனக்கு நிறைய இது இந்த வண்டியை பத்தி தெரிஞ்சதுனால தான் அவங்க ஊபர் ரேபிட்டோ எல்லாம் வந்து எனக்கு ஏர்போர்ட் பிக்கப் தர்றாங்க.
ஓகே ஓகே. இந்த வண்டியை பத்தி தெரிஞ்சவங்க கண்டிப்பா தராங்க.
ஆமா, ஊபர் இதெல்லாம் எல்லாமே ஓ- எல்லாமே எனக்கு ஏர்போர்ட் பிக்கப் எல்லாம் நல்லா எனக்கு உங்களுக்கு.
ஓ, நல்லா விழுகுது. அந்த அந்த ஏரியாவுல உங்களுக்கு விழுகிற ஆர்டர்லாம் நல்லா விழுகுது.
ம். அந்த மாதிரி தான் லுலு மால்ல இருந்து ஒரு ஃபேமிலி ஏறும்போது மூணு பேர் இருக்காங்க. பெரிய சூட்கேஸ் ரெண்டு இருக்கு.
ஓகே
அது அப்புறம் கொண்டு போய் என்ஜிஓ காலனிக்கு போனாங்க.
ஓகே
உண்மையில அங்க போயிட்டு இங்க இருந்து ரொம்ப சங்கடப்பட்டாங்க.
okay
வண்டி என்ன பெரிய இது கேட்டாங்க, இது வந்து அனுப்பிச்சுட்டு இருக்காங்க Uber
okay okay okay
வாங்கன்னு சொல்லி உட்கார வச்சுட்டேன்.
ஓகே.
மூணு சூட் கேஸ் இருக்கு, ரெண்டு இல்ல மூணு சூட் கேஸ்.
மூணு.
மூணு பேர் இருக்கு. ஒருத்தரை முன்னாடி உட்கார வச்சுட்டேன், ரெண்டு பேரும் உட்கார வச்சு சென்டர்ல. காலையில அவங்க ஃபாரின் போறாங்க, அதனால சூட் கேஸ் இங்க பர்ச்சேஸ் பண்ணி போறாங்க.
ஓகே ஓகே.
ஒரு சூட் கேஸ் சென்டர்ல வச்சுக்கோங்க மேடம் சொல்லி ரெண்டு சூட் கேஸ் பேக்கில் வச்சு அங்க போய் கொண்டு போய் இறக்கிட்டேன்.
அதாவது டிக்கில ரெண்டு சூட் கேஸ், பின்னாடி உட்கார்ந்து ரெண்டு பேசஞ்சர் நடுவுல ஒரு சூட் கேஸ், அப்ப மொத்தம் மூணு பேரு மூணு சூட்கேஸ் இல்லையா?
அப்புறம் இது அதுக்கப்புறம் அவர் சொல்ல அவங்க சொன்னாங்க பரவாயில்லைங்க.
ஏட்டா இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் சர்வீஸ் வந்து ஷோரூம்ல பண்ணோம். ஆயிரம் கிலோமீட்டர் சர்வீஸும், அப்புறம் ஐயாயிரம் கிலோமீட்டர்ல ஒரு சர்வீஸ் பண்ணோம்.
ஆ ம்
அப்புறம் பத்தாயிரத்துல காசு வாங்குவேன்னு சொன்னாங்க, நம்ம விட்டுட்டோம்.
ம்
அதுக்கப்புறம் ஷெல்லுல தானே நம்ம சர்வீஸ் பண்றோம்.
ம் ம் ஆமா ஆமா.
பத்தாயிரத்துல இருந்து ஷெல்லுல பண்ணோம். இந்த பத்தாயிரம் கிலோமீட்டர் நீங்க வண்டி ஓட்டுனது உங்களுக்கு எப்படி இருக்கு? அந்த ஷெல் ஆயிலோடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி?
அது ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா நீங்க அந்த ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் இருக்கும் போதே நம்ம ஷெல்லில் தான் பண்றோம்.
ஆமா ஆமா ஏட்டா, ஆமா ஏட்டா.
அந்த ஒரு சூப்பர் ஒரு இதுதான் அது. நல்லா ஸ்மூத்தா இருக்கு.
அந்த ஸ்மூத் எல்லாம் நல்லா இருக்கு இல்லையா?
அது வண்டி பக்கா கரெக்டா செஞ்சோன்னா அதே டைம் நம்ம அன்னைக்கு பண்ணனா பத்தாயிரம், இப்ப நம்ம இருபத்தொன்னுல செய்யறோம்.
ம் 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 இருபது இருபதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தொன்பது கிலோமீட்டர் ரொம்ப ஓடி இருக்கு.
ஆமா, அதுதான் இருபத்தொன்னு தான் நம்மளோட கணக்கு. ம்.
ஆமா, நம்ம கணக்கு இருபத்தொன்னுன்னு கணக்கு.
கரெக்டா வீல் அலைன்மெண்ட் எதுவும் கரெக்டா பண்ணும்போது கரெக்டா வந்துட்டு இருக்கு நல்லா.
ஓகே.
ஆனா வண்டி ஸ்மூத்தா இருக்கு. இப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ணியா அப்படியே இந்த சவுண்டும் கிடையாது.
ம் இப்பவே நான் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கேன்.
ஆமா, சவுண்ட்
சுத்தமா என்ஜின் சவுண்டே இல்ல. ஏதோ ஈவி வண்டியில போறேன்.
அதே வந்து கஸ்டமரே சொல்லிட்டாங்க.
ஆ ஆ ஆ
ஒரு கஸ்டமர் வந்து திருச்சி போகும்போது சொல்லிட்டாங்க.
ஓகே ஓகே
எப்படின்னா அவங்க வண்டி அத அவங்க மேடம் சொன்னாங்க, ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க.
ஓகே.
அவரு அவரு முன்னாடி உட்காந்துட்டு இருந்தா அப்புறம் மேடம் சொன்னாங்க, உங்க வண்டிக்கு சவுண்டே இல்லையே, வண்டி ஸ்டார்ட் பண்ணி ஓட்டுறாங்களா அந்த மாதிரி கேக்குறாங்க.
ஒருவேளை டீசல் வண்டியில போய் பழகினாங்களா இருப்பாங்களா?
ஏன்னா அவர் டீசல் வண்டியில போயிருக்காங்க, அவரோட வண்டி ஸ்விஃப்ட்ல தான் போயிருக்கும் போல இருக்கு.
ஓகே. ஸ்விஃப்ட் டீசல்ல போய் பழகினவங்க, அதனால இந்த வண்டியோட ஸ்மூத்னஸ்.
ஓ, அருமையா இருக்குங்க. அந்த மாதிரி எல்லாம் நல்ல கஸ்டமருக்கு நல்லா சொல்றான்.
ம் ஓகே சரி.
கஸ்டமருக்கு அல்லனாலும் இந்த வண்டி நிறைய பேர் புக் பண்றான் போல இருக்கு. நிறைய பேரு இந்த வண்டி.
அதெல்லாம் கண்டிப்பா வாங்குறாங்க. வண்டியே வாங்காம இருக்க போறாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்மளே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வண்டியாவது பார்த்துருப்போம் லைக் நிஸ்கண்ட்ல டீ போர்டு பார்த்துருப்போம் இல்லையா?
ஆமா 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 ஆமா. ம்,
எனக்கு இப்போ வந்துட்டு அடுத்த கேள்வி என்னன்னா ஏட்டா, மைலேஜ் உங்களுக்கு சிட்டிக்குள்ள என்ன கிடைக்குது, லாங்ல என்ன மைலேஜ் கிடைக்குது இந்த வண்டியில?
ம். லாங்கில் வந்து உங்களுக்கு இருபத்தோரு கிலோமீட்டர் கரெக்டா கிடைக்கும்.
இருபத்தி ஒரு கிலோமீட்டருங்கிறது நீங்க என்ன ஸ்பீடு மெயின்டைன் பண்ணுவீங்க, ஏசி எப்படி யூஸ் பண்ணுவீங்க, இதெல்லாம்?
இல்ல ஸ்பீடு மெயின்டைன் பண்றது எண்பது அந்த அளவுக்கு தான்.
ஆ,
நான் எப்போ எண்பது மெயின்டைன் பண்ணி போயிட்டே இருப்பேன்.
எப்பயுமே ஏசி ஆன்ல இருக்குமா?
எப்போ வண்டி வந்து எப்பவும் ஏசியில தான் போகும்.
ஏசி ஆஃப் பண்ணவே மாட்டீங்க.
இல்ல,
ஓகே, அப்ப லாங்லேயே இருபத்தொன்னு கிடைக்கும் கன்ஃபார்மா.
ஆமா, லோக்கலானா நம்ம இன்னத்த டிராபிக் வச்சு சொல்ல முடியாது.
லோக்கல்னா ஓகே, அதிகபட்சமா எவ்வளவு குறையும்?
ஒரு பதினஞ்சு பதினாறு பதினேழு அப்படி கிடைக்கும்.
பதினஞ்சுல இருந்து பதினேழுக்குள்ள கண்டிப்பா இருக்கு.
பதினஞ்சுக்கு கீழே போகாது.
Okay okay. நீங்க எதனால சிஎன்ஜி போகாம பெட்ரோலே இன்னும் ஓட்டிட்டு இருக்கீங்க?
இல்ல பெட்ரோலுக்கு நமக்கு
ஏன்னா சிஎன்ஜி நல்ல மைலேஜ் கிடைக்கும்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா,
அப்படியே சிஎன்ஜி மாறாம நம்ம ஏன் பெட்ரோல் வண்டியை வச்சிருக்கோம் அப்படிங்கிறதுக்கான காரணம்.
சிஎன்ஜி தான் போகணும்னு நினைச்சேன். பெட்ரோல் ஓட்டிட்டு கொஞ்சம் பரவாயில்ல.
ம்
எப்படிங்க ரெண்டாயிரம் ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம பெட்ரோல் அடிச்சோம்னா நமக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
ஆயிரத்துக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்.
ம் இப்போ சிஎன்ஜி போட்டோம்னா நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு போட்டோம்னா ஒரு ரெண்டாயிரம், ஒரு மூணு ரூபாயா கிடைக்கும் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா
அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தானே நமக்கு.
ஆமா ஆமா சிஎன்ஜி.
ஓகே ஓகே, சரி. இப்போ நம்ம நிறைய பேசிட்டோம்.
ம்
நம்ம நேரம் ஷெல் ஃபியூல் பங்க் போகிறோம். அங்கே போயிட்டு ஆயில் சேஞ்ச் பண்ணுறோம், ஆயில் ஃபில்டர் சேஞ்ச் பண்ணுறோம், வேற ஏதாவது நீடு இருந்தால் சேஞ்ச் பண்ணலாம். ஓகே, நம்ம வண்டியை பற்றி இப்போ நிறைய விஷயம் பேசிட்டோம். இப்போ நம்ம ஷெல்லுக்கு போய் இந்த வண்டிக்கு என்னென்ன சர்வீஸ் பண்ண போறோங்கிறத பார்க்கலாம். இதுக்கப்புறம் வீல் லைன் மட்டும் இருக்கு, நம்ம எல்லாமே அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். இப்போ பாருங்க, அங்கே தூரத்தில் தெரியுது இல்லையா, அதுதான் ஷெல் பங்கு, புனியமுத்தூர்ல இருக்கு.
கோயம்புத்தூர். ம்
இங்கதான் நானும் ஏட்டாவும் எப்பயும் வருவோம் ஜாலியா. நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரம் எங்க டைம் பாஸ், எங்க மனசுல இருக்கிற எல்லாமே ஷேர் பண்ணிக்குவோம் ஜாலியா, நானும் ஏட்டாவும்.
இதுதான் இங்க வந்தா எல்லா வேலையும் நடக்கும்.
ஆமா. ஹாய் ராஜ்குமார்,
ஹாய்.
என்ன என்ன என்னென்ன பண்ணலாம் ராஜ்குமார்? இருபது இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும் வண்டி, என்னென்ன வேலை செய்யலாம்?
ஓகே, ஆயில் மாற்றணும், ஆயில் ஃபில்டர் மாற்றணும்.
ஓகே, அது வந்து மேண்டேட்டரியா மாத்திடணும் இல்லையா?
ஓகே, ஆமாம். அப்புறம் தென் ஏர் ஃபில்ட்ரு செக் பண்ணிடலாம்.
Okay ஓகே ஓகே
அதுக்கப்புறம் ரேடியேட்டர் கூலன் செக் பண்ணிக்கலாம், அதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்ட்டு.
ஓகே.
அதுக்கப்புறம் ஏசி ஃபில்டர் செக் பண்ணிடலாம்.
ஓ, ஏசி ஃபில்டர் நம்மளே பார்த்துருவோமா?
ஓ, பார்த்து
ஓகே, ஏசி ஃபில்டரும் பார்த்துருவோம். அவ்வளோதான், இது மட்டும் பார்த்துடலாம் இல்லையா?
அவ்வளோதான், பார்த்தா போதும்.
ஓகே, ஏர் ஃபில்டர் எப்படி இருக்கு?
சேஞ்ச் பண்ணணும்.
சேஞ்ச் பண்ணுற கண்டிஷன் ஆயிடுச்சா?
ஆமாம், கண்டிஷன் ஆகிடுச்சு.
ஓகே, ஏர் ஃபில்டர் சேஞ்ச் பண்ணிடலாம். இப்போ என்னென்ன வாங்கணும் Rajkumar?
Oil filter, oil, air filter
Oil எத்தனை லிட்டர்? அந்த மூன்று லிட்டர் can வாங்க சொன்னா.
மூன்றரை லிட்டர் can வாங்க போதும்.
சரி, ஓகே. இதுதான் கூலண்ட் செக் பண்ணுறது. கூலண்ட் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஊற்றியாச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல சார். நெக்ஸ்ட் டைம் கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும்.
நல்லா இருக்கு. இதில் வந்து எந்த அளவுக்கு கேப்சர் ஆகுதுன்னு தெரியல. இதில் அந்த மீட்டர்லாம் தெரியுது. இதில் எவ்வளோ வரைக்கும் இருக்கணும் ராஜ்குமார்?
ஃபோர்ட்டி ஃபைவ் இருக்கணும்.
ஃபார்ட்டி ஃபைவ் இருக்கணும். ஃபார்ட்டி ஃபைவ் இருக்குங்களா?
ஆ, இருக்கு இருக்கு.
இருக்கு. ஓகே, பர்ஃபெக்டாக இருக்கு. கூலண்ட்டை மாற்ற வேண்டியது இல்லையா?
மாற்ற வேண்டிய தேவையில்ல.
அடுத்த டென் தௌசண்ட்ல பார்த்துக்கலாம்.
ஓ,
இப்போ வந்து ஏசியோட கேபின் ஏர் ஃபில்டர் வந்து செக் பண்ணுறாங்க. இப்படித்தான் திரும்ப கொண்டு வாங்க போல இருக்கு. கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. மாற்றணுமா?
கம்பல்சரி மாற்ற.
கம்பல்சரி மாற்றணும். பயங்கர நாஸ்டியாக இருக்கு. ஓகே, அதையும் மாற்றிடலாம்.
அதுதான் கூலிங் கம்மி இருக்கும்.
ம்
பாருங்க, ஃபுல்லாக டஸ்ட்டு.
பயங்கர டஸ்ட்டாக இருக்கு. ஓகே, கூலிங் பர்ஃபார்மன்ஸ் அடி வாங்கினதுக்கு இதுதான் மெயின் காரணம். அதனால இப்போ இதையும் மாற்ற போகிறோம் நம்ம. கேட்டா ஆயில் வச்சிருக்காங்களா?
ம்.
ஆயில் பக்கத்தில் பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்நாக்ஸ்ன்னு
இந்த பீர் இருக்குங்க, டின் பீரு
எங்க இருக்கிற பேரு?
இதெல்லாம் ஜூஸு.
ஜூஸு.
ஆமா, டின் பீர் வந்து இருந்தா இங்க இருக்குது. நீங்க கேட்டீங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் tin beer.
Yes,
இதுதான் tin beer.
Zero zero
Zero zero என்ன பிராண்டு?
தெரியல. அதோட பாவம்
உங்களுக்கு தானே இதெல்லாம் தெரியும், உங்களுக்கு தெரியாது.
நம்மளுக்கு என்ன?
நம்ம காருக்கு வாங்கியிருக்கிற ஃபைவ் டபிள்யூ தேர்ட்டி சர்வீஸ் மூன்றரை லிட்டர் ஆயிலு. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஏர் ஃபில்டரு, காரோட air filter, oil filter change பண்ணிட்டாங்க. கேபின் ஏர் ஃபில்டர் மட்டும் ப்ராப்பர் சைஸ் கிடைக்கல, அதுதான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போடலாம்னு சொல்லியிருக்காங்க. போட்டுட்டு நான் உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இப்போ ஆயில் சீலோட இருக்கிற கேப் ஓப்பன் பண்றாங்க. மூன்றரை லிட்டர் ஊற்ற போறாங்க. உள்ள இருக்கிற மெக்கானிக் ஓப்பன் ராஜ்குமாருக்கு. சும்மா பண் கூப்பன் இருக்குமா ராஜ்குமார்? இதுல இருக்கும். இக்னேஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்றரை லிட்டர் ஆயில், மூன்றரை லிட்டர் அப்படியே பிடிக்கும். ஓகே ராஜ்குமார், ஆயில் லெவல் பார்த்துடலாம். ஆயில் கரெக்டாக இருக்கா?
ஆயில் கரெக்டாக இருக்குது.
ஓகே, கரெக்டாக மேக்ஸிமம் லெவலில் இருக்கு.
இது மேக்ஸிமம். ஓகே,
ஓகே, இப்போ என்னென்ன சர்வீஸ் பண்ணியிருக்கீங்கன்னு மட்டும் அப்படியே ஒரு கோ த்ரூ.
அதாவது இக்னிஸை பொறுத்தளவுக்கு ஆயிலும் ஆயில் ஃபில்டர் சேஞ்ச் பண்ணியிருக்கு, ஏர் ஃபில்டர் சேஞ்ச் பண்ணியிருக்கு, cabin filter just clean பண்ணி தான் போட்டிருக்கு.
ஆ ஓகே okay, அது மட்டும் நெக்ஸ்ட் டென் தௌசண்ட்ல மாற்றிக்கலாமா?
மாற்றிக்கலாம் மாற்றிக்கலாம்.
ஓகே
ரேடியேட்டர் கூலண்ட்டும் நெக்ஸ்ட் டைம் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே, கூலண்ட்டும் நெக்ஸ்ட் டைம் சேஞ்ச் பண்ணால் போதும்.
ஓகே, மற்ற எல்லாமே எல்லாமே பர்ஃபெக்டாக தான் இருக்குது.
மற்றபடி இங்கே நமக்கெல்லாம் ஓகே. இதுக்கு டோட்டலாக என்ன பில் அப்படிங்கிறத பார்த்துடலாம், உள்ளே போய் பார்த்துடலாம்.
ஆ பார்த்துடலாம் பார்த்து.
ஓகே ராஜ், இப்போ சர்வீஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. என்ஜின் ஸ்டார்ட் பண்ண சொன்னாங்க. கிளச் மிஸ் தானே இருக்கு, ரெண்டு கியரில் இருக்கோ? இல்லை. ஓகே, என்ஜின் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏசி போட்டு பார்க்கலாமா? ராஜ்குமார் ஏசி போடலாமா? ஓகே, ஃபுல் கூலிங் வச்சிடலாம். ஏசி போட்டாச்சு. கிளாஸ் எல்லாம் ஏற்றிடலாம். வண்டி ஐடலில் தான் இருக்குது. கேபின் ஃபில்டர் மட்டும் கொஞ்சம் டஸ்ட் இருந்துச்சு, இப்போதைக்கு க்ளீன் பண்ணி போட்டிருக்கோம். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேபின் ஃபில்டரு புதுசு சேஞ்ச் பண்ணணும். நான் முடிஞ்ச இடையிலே சேஞ்ச் பண்ணிடுவேன். ஏன்னா ஏசி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது வந்து ஒரு டீ போர்டு வெஹிக்கிளுங்கிறனால ஏசி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் நம்ம கார் வந்து பார்த்தீங்கன்னா இக்னிஸில் ஜீட்டா வேரியன்ட், அதோட கீ இதுதான். அடுத்து நம்ம போக போகிறது வீல் அலைன்மெண்ட்டுக்கு போக போகிறோம். வீல் அலைன்மெண்ட்டில் போயிட்டு அங்கே என்ன சர்வீஸ் அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம்.
ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தாறு ரூபாய்க்கு நம்ம வந்து பொருள் மாத்திருக்கோம். என்னென்ன மாத்திருக்கோம்னா oil, five W thirty, air filter, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் ஃபில்டர், இதெல்லாம் மாத்திருக்கோம். சரி, நெக்ஸ்ட் வீல் அலைன்மெண்ட் போலாமா ஏட்டா?
ஓகே.
ஓகே, இப்போ வந்து நம்ம இருபதாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டுல மாத்திருக்கோம். அதை எழுதி வைக்கணும். வீல் அலைன்மெண்ட்டோட டேட்டை வந்து போட்டு டைமை போட்டு எழுதி வச்சிடலாம். கிலோமீட்டர் டைம் எல்லாம் போட்டு எழுதி வச்சிடலாம். ஓகே, வீல் அலைன்மெண்ட்டுக்கு போகலாம். டீ போர்டு வண்டினாலும் சரி, ஓன் போர்டு வண்டினாலும் சரி, வீல் அலைன்மெண்ட் இருக்கு பாத்தீங்களா, அது மட்டும் என்னைக்குமே பக்காவா பாத்துடணும் ஏட்டா.
ஆமா.
ஏன்னா நம்ம வண்டியிலேயே ஓரளவுக்கு காஸ்ட்லி அப்படின்னா ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஒரு டைம் மாத்த போற டயர் தான்.
ம் ம்.
எப்படி நம்ம இக்னிஸ்க்கெல்லாம் பதினஞ்சு இன்ச்சு வீலுங்கிறதுனால குறைஞ்சது அஞ்சாயிரத்துல இருந்து ஆறாயிரம் ரூபா ஒரு டயர் வரும். அப்ப நாலு டயர் மாத்தினா அதுக்கே இருபத்தி நாலாயிரம் ரூபா வரும்.
ஆமா. அது
நம்ம ஐநூறுரூவா ஒரு எட்நூறுரூவா வரைக்கும் வீல் அலைன்மெண்ட்டுக்கு செலவாகுது. வீல் பேலன்சிங் அலைன்மெண்ட் எல்லாம் சேர்த்து ஐநூறுரூவாலேருந்து எட்நூறுரூவா வரைக்கும் ஆகும்.
ம்.
அந்த எட்நூறுபா செலவு பண்றதுக்கு யோசிச்சோம் அப்படின்னா ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட வேண்டிய டயரு இருபது இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர்ல மாத்திர நிலைமைக்கு வந்துடும்.
ம்.
அதனால என்னைக்குமே வீல் அலைன்மெண்ட் மட்டும் கரெக்டா பாத்துடணும் ஏட்டா. நீங்க என்ன சொல்றீங்க அதை பத்தி?
நம்ம வந்து கரெக்டா தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு.
நீங்க எப்பயுமே கரெக்டா ஃபாலோ பண்ணீங்க. பழைய வண்டியில இருந்தே பக்காவா ஃபாலோ பண்ற ஆள் தானே.
மற்றவங்க அப்படி பண்ணட்டும், நம்ம வீடியோ பார்த்து.
ம் ம் கண்டிப்பா. இல்ல நீங்க ஒரு டீ போர்டு டிரைவரா அதுல வந்து நீங்க சொல்லணும்ல எல்லாருக்கும்.
கண்டிப்பா.
ம்
இல்ல, பர்ஃபெக்டா இருக்கணும்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நடந்தாதான் அது கரெக்ட் ஆகும்.
கண்டிப்பா. ஒரு ஒரு நாள் வண்டிக்கு லீவ் விடுறதுல ஒன்றும் தப்பு இல்லையே.
இல்ல இல்ல இல்ல.
வண்டிக்குன்னு சர்வீஸ் பண்றதுக்காக ஒரு நாள் லீவ் விடுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. வண்டிக்கு ஒரு நாள் ரெஸ்ட் கிடைக்கும் இல்லையா? ஆமா, நீங்க இந்த வாட்டர் வாஷ் பண்றதை பத்தி சொன்னீங்கல்ல அன்னைக்கு, அது வந்து என்ன அடிக்கடி வண்டிக்கு ஏன் கார் வாஷ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்க, அதை பத்தி ஏதாவது சொல்லுங்களேன்.
ஆமா. அது என்ன, அடிக்கடி நமக்கு ஒண்ணு வந்து நம்ம டீ போர்டு உடனே உடனே நமக்கு வந்து அதெல்லாம் பண்ண முடியாது.
ஓகே ஓகே.
அதனால வந்து வண்டி வந்து சூப்பரா இருக்கணும்.
ம்
அதுக்கு நம்ம வந்து இந்த செல்வாணி தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை வந்து ஒரு சின்ன பாட்டில்ல குத்தி சின்ன சின்ன ஓட்டையா போட்டு வச்சுட்டு அப்படியே ஸ்ப்ரே பண்ணி நல்லா வந்து முதல்ல தட்டி விடணும் டஸ்ட் எல்லாம்.
ஆமா ஆமா ஆமா. ஓகே, அதாவது மேலோட்டமா பண்ணணும்னு சொல்றீங்க, ரொம்ப டீப்பா பண்ணக்கூடாது சர்வீஸ்.
ஆமா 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 ஆமா.
அதனால
சர்வீஸ் பண்றது நம்ம மாசத்துல ஒரு தடவை பண்ண போதும். ஆனா வண்டி பக்காவா டஸ்ட் டஸ்ட் எல்லாம் எடுத்து விட்டு இந்த மாதிரி எல்லாம் தொடச்சி எடுத்தோம்னா வண்டி எப்படி சூப்பர்.
ஓ கஸ்டமருக்கு வந்துட்டு
கஸ்டமர் போகும்போது நல்லா வண்டி நல்லா பக்கா டஸ்ட் இதெல்லாம் இல்லாம.
பக்கா ஜென்யூன் கண்டிஷன்ல இருக்கணும்.
அதுக்காக நம்ம டெய்லியுமே வீட்டுல இருந்து தண்ணி ஊத்தி கழுகிட்டு எல்லாம் வர முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுதான்
ஆனா கிளீனா வச்சுக்கணும், கழுவ வேண்டியது நீட்டா கிளீனா வச்சுக்கணும்.
கிளீனா வச்சு வண்டி கிளீனா வச்சுக்கணும், அதுதான் மெயின்.
ஓகே, நம்ம அலைன்மெண்ட் கடை வந்துருச்சு.
ஆமா,
Three D wheel alignment red stone போட்டிருக்காங்க இல்லைங்களா, அதான் நம்ம அலைன்மெண்ட் பண்ற இடம்.
வந்துருச்சு.
அப்படி இருபத்தொன்னுல வீல் அலைன்மெண்ட் இருபத்தொன்னு கிலோமீட்டர்ல இருபத்தொன்னாயிரம் கிலோமீட்டர் வீல் அலைன்மெண்ட் முடிஞ்சுது.
ஆமாம், ஸோ இவங்க என்ன போட்டிருக்காங்க, இருபத்தொன்னு அடுத்த வீல் அலைன்மெண்ட் இருபத்தி மூணாயிரம் போட்டிருக்காங்க.
ஓகே
அதாவது ஃப்ரீ சர்வீஸ் வந்து இருபத்தி மூணாயிரத்துல போட்டிருக்காங்க. இப்போ வண்டி வந்து நாளைக்கு ஊட்டி போகுது. இப்போ வந்து புது ஆயில் எல்லாம் நம்ம மாத்திருக்கிறதுனால வண்டி இன்னும் ஒரு நல்ல ரீஃபைனா இருக்கு, சூப்பரான ஸ்மூத்தா இருக்கு. ஊட்டி போயிட்டு வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க எனக்கு.
ஓகே
என்ன ஏட்டா அதையும் நம்ம இந்த வீடியோவில் வந்து ஆட் பண்ணலாம். இந்த வண்டிக்கு வீல் அலைன்மெண்ட் பண்றதுக்கு ஐநூற்றம்பது ரூபாயும் வீல் பேலன்ஸ் பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸும் சார்ஜ் பண்ணாங்க. மொத்தமாக அது ஒரு தொள்ளாயிரம் ரூபா வந்தது. ஏன் தொள்ளாயிரம் ரூபா வந்ததுன்னா வண்டி ஃபிஃப்டீன் இன்ச்சஸ் வீலு, அதாவது வண்டியோட வீல் சைஸ் பொறுத்து அவங்க வீல் அலைன்மெண்ட்டுக்கான சார்ஜஸ் பண்றாங்க. இப்போ இதுவே நீங்கள் பன்னெண்டு இன்ச்சு பதிமூணு இன்ச்சா இருந்ததுன்னா உங்களுக்கு வீல் பேலன்சிங் காஸ்ட்டு கம்மியாக தான் வரும். ஒரு இரநூத்தி இரநூறுவா இரநூத்தி ஐம்பது ரூபாக்குள்ள வரும்னு நினைக்கிறேன். இது வந்து ஃபிஃப்டீன் இன்ச்சஸ்னால முந்நூற்றம்பது ரூபா. நெக்ஸ்ட் வந்து நான் ஒரு வீடியோ பிளான் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வண்டி எப்படின்னு ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிடும் ஒரு மாசத்துல. ஓடினதும் இந்த வண்டியை வச்சு வீல் அலைன்மெண்ட் ஃபுல்லாக எப்படி பண்றாங்க, எப்படி பண்ணுவாங்க, என்னென்ன நம்ம சரியா பார்க்கணுங்கிறத ஒரு வீடியோ பண்ணலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன்.
okay okay okay.
ம் ஓகே, இந்த ஃபுல் வீடியோ பார்த்துருப்பீங்க. இக்னிஸ் காருக்கு நம்ம ஆயில் சர்வீஸும் ஜென்ரல் சர்வீஸ் மாதிரி ஒரு சர்வீஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் வீல் அலைன்மெண்ட்டும் பண்ணிட்டோம். ஆயில் சர்வீஸு வீல் அலைன்மெண்ட் முடிச்சாச்சு. இனி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி தௌசண்டில் நம்ம oil service, brake pad service எல்லாம் நம்ம பண்ணிக்கலாம். அப்புறம் ஸ்பார்க் பிளக்ஸ் செக் பண்ணுறதெல்லாம் அந்த டைமில் செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த கம்ப்ளீட்டாக இந்த வீடியோ முடிஞ்சது. இருபத்தி ஓராயிரம் கிலோமீட்டரில் சர்வீஸ் ஆகிருக்கு இந்த வண்டி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் இந்த வீடியோ இந்த வண்டி எப்படி இருக்கும்னு நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதே நான் வீடியோவை போடுறேன். நீங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, இந்த வண்டி எனக்கு பார்க்கணும்னு ஆசையாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா இந்த இக்னிஸ் டீ போர்டு எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.